ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் 95. வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ்பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூ உலகின் ஆழ் பகுதிகள் அவர் தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவருடைய கைகளே உருவாக்கின. வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். 40 ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது, அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன்.
நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், சோதனைகள், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதே சமயம் நல்லது மட்டும் எங்கிருந்து வருது? இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பைபிள்ல இருக்கிற யாக்கோபு புத்தகத்துல ஒரு சின்ன பகுதி இதுக்கு ரொம்ப ஆழமான சில பதில்களை கொடுக்குது. வாங்க, அத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு பொதுவான கேள்விதான் இது. நம்ம வாழ்க்கையில வர்ற இந்த சோதனைகளுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இது கடவுள் நமக்கு கொடுக்கறதா, இல்ல வேற எங்கிருந்தாவது வருதா? வாங்க, இதுக்கான பதிலை தேட ஆரம்பிக்கலாம்.
இந்த தேடல்ல முதல்ல ஒரு நல்ல செய்தியோட ஆரம்பிக்கலாம். கஷ்டங்களை சந்திக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
இந்த பகுதி சொல்ல வர்ற முதல் விஷயமே ரொம்ப ஆச்சரியமானது. அதாவது சோதனைகளை மன உறுதியோட தாங்கிக்கிறவங்க பாக்கியவான்கள், அதாவது பேறு பெற்றோர்னு சொல்லுது. இங்க சும்மா பொறுத்துக்கிட்டு போறத பத்தி பேசல, விடாமுயற்சியோட ஒருவித மன உறுதியோட அதை தாங்கிக்கிறது ஒரு புண்ணியம், அதுக்கு ஒரு பெரிய பரிசும் காத்துட்டு இருக்குன்னு சொல்லுது.
சரி, அந்த பரிசு என்னன்ட்டு பார்க்கலாம். அந்த விடாமுயற்சிக்கு கிடைக்கிற இறுதி வெகுமதி எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. வாழ்வாகிய வெற்றி வாகை, அதாவது த கிரவுன் ஆஃப் லைஃப். இது சும்மா உயிர் வாழ்றத பத்தி மட்டும் சொல்லல, ஒரு நிறைவான அர்த்தமுள்ள ஒரு முழுமையான வாழ்க்கையை குறிக்குது. இது ஒரு பெரிய வாக்குறுதி இல்லையா?
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த சோதனைகள் எங்கிருந்து வருது? இது சம்பந்தமா நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்த இப்போ தெளிவுபடுத்தலாம். பாருங்க, இந்த பகுதி ரொம்ப நேரடியா ஒரு கட்டளையை கொடுக்குது. என்னன்னா, உங்களுக்கு ஒரு சோதனை வரும்போது ஐயோ இது கடவுள் எனக்கு கொடுத்த சோதனை அப்படின்னு யாரும் சொல்லவே கூடாதுங்குது. இது எவ்வளவு தெளிவான ஒரு அறிவுறுத்தல் பாருங்க. உங்க கஷ்டங்களுக்கு கடவுளை குறை சொல்லாதீங்கன்னு சொல்லுது. சரி, ஏன் அப்படி சொல்லுது? கடவுள் ஏன் சோதனைகளுக்கு காரணமா இருக்க முடியாது? அதுக்கு ரெண்டு சிம்பிளான காரணங்களை இந்த பகுதி சொல்லுது. ஒன்னு, கடவுளை தீமையால சோதிக்கவே முடியாது, தீமையை அவரை ஒன்னும் பண்ண முடியாது. ரெண்டாவது, அவர் யாரையுமே சோதிக்கிறதும் இல்ல, அதாவது அவர் யாரையும் தப்பு செய்ய தூண்ட மாட்டார். ரொம்ப சிம்பிள்.
அப்போ அடுத்த கேள்வி என்ன? சோதனை கடவுள் கிட்ட இருந்து வரலைனா அப்ப எங்க இருந்து தான் வருது? இப்போதான் இந்த பகுதியோட முக்கியமான விளக்கத்துக்குள்ள நாம வரோம். பதில் வெளியில இல்ல, நமக்கு உள்ளேயே இருக்கு.
ஆமா, கடவுள் கிட்ட இருந்து சோதனை வரலன்னா பின்ன எங்க இருந்து தான் வருது? இந்த கேள்விக்கு பதில் ரொம்ப ஆச்சரியமான இடத்துல இருக்கு. எங்க நினைக்கிறீங்க? நமக்கு உள்ளேயே தான். இந்த பகுதி ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துது, தீய நாட்டம். அதாவது நம்மளோட சொந்த ஆசை. இதுதான் ஒவ்வொரு சோதனையோட தொடக்க புள்ளி. யாரோ வெளியில இருந்து நம்மள தூண்டல, நமக்கு உள்ளேயே இருக்கிற ஒரு ஆசை தான் நம்மளை இழுத்து மயக்குதுன்னு சொல்லுது. இது ஒரு பெரிய உளவியல் உண்மை.
இப்போ பாருங்க, இந்த ஒரு சின்ன ஆசை எப்படி ஒரு பெரிய அழிவுக்கு வழிவகுக்குதுன்னு ஒரு படிநிலையா வளர்க்குது. முதல்ல அந்த தீய நாட்டம் கருக்கொள்கிறது, அப்புறம் அது பாவத்தை பெற்றெடுக்குது. அந்த பாவம் வளர்ந்து முழு வளர்ச்சி அடைஞ்சதும் அது மரணத்தை விளைவிக்குது. பாத்தீங்களா, ஒரு சின்ன ஆசையில ஆரம்பிச்சு அது எப்படி படிப்படியா வளர்ந்த ஒரு பயங்கரமான முடிவுக்கு கொண்டு போகுதுன்னு எவ்வளவு தெளிவா வளர்க்குது. இது நிஜமாவே ஒரு எச்சரிக்கை மாதிரி இருக்கு.
சரி, இப்போ வரைக்கும் நாம தீமையோட மூலத்தை பார்த்தோம். அது நமக்குள்ள இருந்து வருது. அப்ப நன்மை எங்க இருந்து வருது? இப்போ கதை நேர்மாறா மாறுது. தீமையோட உள்மூலத்தை விட்டுட்டு நன்மையோட வெளிப்புற தெய்வீக மூலத்தை பத்தி பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்வளவு தெளிவா இருக்கு. சோதனையோட மூலம் எது? நம்மளோட சொந்த ஆசை. ஆனா நன்மையோட மூலம் விண்ணகத் தந்தை. சோதனை நம்மள மயக்கி சாவுக்கு இழுக்குது. ஆனா நன்மை நமக்கு நல்ல கொடைகளை தருது. அது ஒளியோட பிறப்பிடம். ஒன்னு ஏமாற்றத்துல பிறக்குது, இன்னொன்னு மாறாத நிலையான ஒரு இடத்துல இருந்து வருது. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க.
இந்த ஒரு வரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கொடைகள் அனைத்தும், நிறைவான வரங்கள் எல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணகத் தந்தையாரிடமிருந்தே வருகின்றன. இது ஒரு அருமையான நம்பிக்கையான செய்தி. அதாவது நமக்குள்ள கெட்டதுக்கான மூலம் இருந்தாலும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நல்லதுக்கும் ஒரே ஒரு மூலம்தான், அது மேல இருக்கிற கடவுள் தான்.
அது மட்டும் இல்ல, அந்த கடவுள் எப்படிப்பட்டவர்னு சொல்லுது பாருங்க. அவரை ஒளியின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாறிக்கொண்டே இருக்கும் நிழல்களை போல இல்லைன்னு சொல்லுது. நிழல்கள் எப்படி நேரம் மாற மாற மாறிக்கிட்டே இருக்குமோ அந்த மாதிரி அவர் மாற மாட்டாராம். அவர் நிலையானவர், மாறாதவர். இதனால நன்மையோட மூலமா அவரை நாம முழுசா நம்பலாம்.
இப்போ இந்த பகுதியோட கடைசி மற்றும் ரொம்ப ஆழமான ஒரு கருத்துக்கு வரோம். இது மனிதர்களாகிய நம்மளோட நோக்கத்தை பத்தி பேசுது.
நாம எப்படி இந்த உலகத்துக்கு வந்தோம்? நாம சும்மா தற்செயலா உருவானவங்க இல்ல, ஒரு நோக்கத்தோட, ஒரு திட்டத்தோட உருவாக்கப்பட்டவங்க. உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நாம் ஈன்றெடுக்கப்பட்டோம்னு சொல்லுது. அதாவது நம்ம இருப்புக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு.
இங்க முதற்கனிகள் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? இது விவசாயத்திலிருந்து வந்த ஒரு அழகான உருவகம். ஒரு அறுவடையில கிடைக்கிற முதல் மற்றும் மிகச்சிறந்த பகுதி தான் முதற்கனிகள். அதே மாதிரி கடவுளோட படைப்புகள்லயே நாம தான் முதன்மையானவங்க, சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு உயர்ந்த இடத்தை இது நமக்கு கொடுக்குது. இது ஒரு பெரிய மரியாதை இல்லையா?
அப்போ இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? சுருக்கமா சொன்னா, சோதனைங்கிறது நமக்குள்ள இருக்கிற தீய ஆசையிலிருந்து வருது. ஆனா எல்லா நல்லதும் மாறாத கடவுள்கிட்ட இருந்து தான் வருது. நாம சாதாரண படைப்பில்ல, அவரோட படைப்பிலேயே சிறந்தவங்க, முதற்கனிகள். அப்போ நன்மையின் ஊற்றிலிருந்து பிறந்த நாம அந்த முதற்கனிகள் அப்படிங்கிற உயர்ந்த நிலைக்கு ஏத்த மாதிரி எப்படி வாழணும்? இதுதான் இந்த பகுதி நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய கேள்வி. இத பத்தி நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும்.
திருப்பாடல் 5. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசரே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை உற்று கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக வழிமேல் விழிவைத்து காத்திருப்பேன். ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடம் இல்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர். கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவருக்கின்றீர். நானோ உம் பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவேன். உம் திரு தூயகத்தை நோக்கி இறையச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவரே, எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மையில்லை, அவர்கள் உள்ளம் அழிவை உண்டாக்கும். அவர்கள் தொண்டை திறந்த பிணக்குழி, அவர்கள் நா வஞ்சகம் பேசும். கடவுளே, அவர்களின் குற்றங்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு அளியும். அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளாலேயே வீழ்ச்சியுறட்டும். அவர்களுடைய ஏராளமான தீச்செயல்களை முன்னிட்டு அவர்களை புறம்பே தள்ளிவிடும். ஏனெனில் அவர்கள் உம்மை எதிர்த்துள்ளார்கள். ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். அவர்கள் எந்நாளும் களித்து ஆர்ப்பரிப்பர். நீர் அவர்களை பாதுகாப்பீர். உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளர்க்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்து காப்பீர்.
நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் போராட்டங்கள், தவறான புரிதல்கள் இதெல்லாம் வருது இல்லையா? ஆனா இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் என்னவா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி இன்னைக்கு நாம ரெண்டு பழமையான நூல்களுக்குள்ள ஒரு பயணம் போக போறோம்.
சரி, வாங்க ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு தப்பா போச்சுன்னா நாம டக்குன்னு யார குறை சொல்லுவோம்? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற சோதனை மற்றும் பழி போடுறதுங்கிற இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே.
நம்மளோட இயல்பே என்ன? தப்பு நடந்தா பழிய வெளியில தான் தேடுவோம். ஆனா யாக்கோபு எழுதின திருமுகம் நம்மளோட இந்த எண்ணத்தை நேரடியாவே கேள்வி கேக்குது. அதுல இருந்து வர்ற முதல் முக்கியமான கருத்தை இப்ப பாக்கலாம்.
பாருங்க, இந்த நூல் ரொம்ப அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது சோதனை வரும்போது இது கடவுள்கிட்ட இருந்து தான் வருதுன்னு யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது. அதாவது பழைய கடவுள் மேல போடுற அந்த எண்ணத்தையே இது முழுசா நிராகரிக்குது.
ஏன் அப்படி சொல்லுதுன்னு கேக்குறீங்களா? காரணம் ரொம்ப சிம்பிள். இந்த நூலோட பார்வையில கடவுள் தீமையால சோதிக்கப்பட முடியாதவர், அதனால அவர் யாரையுமே சோதிக்கிறதில்ல. சிம்பிளா சொல்லணும்னா சோதனைக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது தான் இவங்க வாதம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிங்க. சோதனை கடவுள்கிட்ட இருந்து வரலன்னா அப்போ அது எங்கிருந்து தான் வருது? ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? இதுக்கான பதில தான் அந்த நூல் அடுத்ததா விளக்குது.
இப்ப நாம சோதனையோட உண்மையான மூலம், அதோட ஆணிவேர் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நூல் சொல்ல போற பதில் நம்ம பலருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா கூட இருக்கலாம். இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த நூல் பழிய வெளியில வேற யார் மேலையும் போடல. அதுக்கு பதிலா நம்ம கவனத்தை நமக்கே திருப்புது. அதாவது ஒவ்வொருத்தரும் தங்களோட சொந்த ஆசைகளால தான் சோதிக்கப்படுறாங்கன்னு அடிச்சு சொல்லுது.
இந்த நூல் சோதனைய ஒரு 4 ஸ்டேஜ் ப்ராசஸ பிரிச்சு சொல்லுது. முதல்ல நம்மளோட சொந்த ஆசை நம்மள இழுக்குது. அப்புறம் அந்த ஆசை நம்ம மனசுல கரு உருவாகுது. அது வளர்ந்து பாவமா பிறக்குது. கடைசியா அந்த பாவம் பெருசாகி மரணத்துக்கு வழிவகுக்குது. பாருங்க, ஒரு சின்ன ஆசை எப்படி படிப்படியா ஒரு பெரிய அழிவுக்கு கொண்டு போகுதுன்னு அழகா விளக்குது. சரி, இப்ப நம்மளோட ரெண்டாவது கதைக்கு போலாம். நாம தவறான விஷயத்துல கவனம் செலுத்தினா அது எப்படி ஒரு பெரிய தப்பபிப்பிராயத்தை உருவாக்குதுங்கிறத இந்த கதை ரொம்ப அழகா காட்டுது.
மார்க் நற்செய்தியில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காட்சி வருது. இயேசுவும் அவரோட சீடர்களும் ஒரு படகுல இருக்காங்க. ஆனா சீடர்களுக்கு ஒரு பெரிய கவலை என்னன்னா, அவங்க அப்பம் கொண்டு வர மறந்துட்டாங்க. கையில இருந்ததும் ஒரே ஒரு அப்பம் மட்டும்தான்.
சரியா அந்த நேரத்துல இயேசு அவங்க கிட்ட ஒரு மாதிரி புதிரா ஒரு எச்சரிக்கை விடுறாரு. பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரோட புளிப்பு மாவை பத்தி ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகள் தான் அவங்களோட குழப்பத்தை இன்னும் அதிகமாக்குச்சு.
இங்கதான் பாருங்க, ரெண்டு பேரோட கவலையும் நேர் எதிரா இருக்கு. சீடர்களோட கவலையெல்லாம் ஐயோ நம்ம கிட்ட அப்பம் இல்லையேங்கிற பசிய பத்தி. ஆனா இயேசுவோ புளிப்பு மாவுன்னு ஒரு உருவகத்தை பயன்படுத்தி ஒரு ஆழமான ஆன்மீக ஆபத்தை பத்தி எச்சரிக்கை பண்றாரு.
இயேசுவோட பதில்ல ஒரு ஆதங்கம் தெரியுது. உங்களுக்கு கண் இருந்தும் பார்க்க மாட்டேங்கிறீங்களே, காது இருந்தும் கேட்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேக்குறாரு. அவங்க ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சுத்தமா மிஸ் பண்றாங்கன்னு அவர் உணர்த்த முயற்சி பண்றாரு. சோ இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சீடர்கள் எப்படி அப்பத்தோட உண்மையான மூலத்தை மறந்தாங்களோ அதே மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கையில நன்மை எங்கிருந்து வருதுங்கிறத அடிக்கடி மறந்துடுறோம். அவங்க பயத்தை போக்க இயேசு அவங்களுக்கு ஒரு பழைய சம்பவத்தை ஞாபகப்படுத்துறார். ஞாபகம் இருக்கா? 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சதும் 12 கூடைகள் நிறைய அப்பத்துண்டுகள் மீதியா இருந்துச்சு.
அது மட்டும் இல்ல, இன்னொரு தடவை 4000 பேருக்கு உணவளிச்சப்போ 7 கூடைகள் மீதம் இருந்துச்சு. இந்த நம்பர்ஸ்லாம் எதுக்கு சொல்றாரு? யோசிச்சு பாருங்க. அவங்க கையில ஒரே ஒரு அப்பம் தான் இருக்குன்னு கவலைப்படுறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் ஆயிரக்கணக்கானோருக்கு சாப்பாடு கொடுத்து கூடைகள் நிறைய மீதம் எடுத்ததை மறந்துட்டாங்க. பற்றாக்குறைய பத்தின பயம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருந்த அந்த பெரிய உண்மையை மறக்கடிச்சிடுச்சு.
இது நம்ம முதல்ல பார்த்த புத்தகத்துல சொன்ன ஒரு விஷயத்தோட எவ்வளவு அழகா பொருந்தது பாருங்க. கடவுள் சோதனையோட மூலமா இல்லாம எல்லா நல்ல விஷயங்களுக்கும் அசைக்க முடியாத ஒரு ஆதாரமா இருக்கிறாரு.
சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டோம். இதெல்லாமே ஒண்ணு சேர்ந்து நமக்கு இன்னைக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்க்கலாம். ஆக மொத்தத்துல நம்ம 2 முக்கியமான உண்மைகளை கத்துக்கிட்டோம். ஒன்னு, சோதனைங்கிறது நமக்குள்ள இருந்து நம்ம சொந்த ஆசைகளால தான் வருது. 2, நாம தப்பான பிரச்சனைகள் மேல கவனம் செலுத்துறதால தான் தவறான புரிதல்கள் வருது. இது ரெண்டுக்குமே தீர்வு ஒன்னே ஒண்ணுதான், நம்ம பார்வைய மாத்தணும். நம்மளோட உடனடி தேவைகளையும் ஆசைகளையும் தாண்டி நன்மையோட உண்மையான மூலம் எதுன்னு நம்ம நினைவுல வச்சுக்கணும்.
இவ்ளோ சொல்லியும் இயேசு தம் சீடர்களிடம் கடைசியா ஒரு சவாலான கேள்வியை கேக்குறாரு. இன்னும் உங்களுக்கு புரியலையா? இந்த கேள்விதான் நமக்கான இறுதி சிந்தனைக்கும் அடித்தளமா இருக்கு.
இப்போ இந்த கேள்வி நமக்கு தான். சீடர்கள் மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் முக்கியமான உண்மையிலிருந்து நம்ம கவனத்தை திசை திருப்புற அந்த அப்பம் எது? நம்மளோட சின்ன சின்ன உடனடி கவலைகள் பெரிய உண்மைகளை பார்க்க விடாம நம்ம கண்ணை மறைக்குதா? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.